இன்றைக்கி ஒரு அருமையான உருளைக்கிழங்கு மசாலா தாங்க பண்ண போகிறோம். இது பூரி, சப்பாத்தி எல்லா வித டிஃபன் ஐட்டத்துக்கும் அருமையாக இருக்கும். நம்ம இன்றைக்கி பூரிக்கு இந்த மசாலா தான் செய்ய போகிறோங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ மசாலா செய்ய உருளைக்கிழங்கு மசாலா செய்யறதுக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாங்க. ஒரு கடாய் வச்சுட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சம் எண்ணெய். எண்ணெய் சூடானதுமே கடுகு உளுத்தம் பருப்பு போடணும். இப்போது எண்ணெய் சூடானதுமே ஒரு ஸ்பூன் கடுகுங்க, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கோங்க, அதையும் இதிலே போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சதுமே நம்ம வெங்காயம் நல்லா ஒரு பெரிய வெங்காயமாக ஒரு 2 எடுத்து வச்சுருக்கோம், நீல வாக்கில் அரிஞ்சு. அது கூடவே ஒரு 3 பச்சை மிளகா, மசாலா காரமே மிளகா பச்சை மிளகா தாங்க போட்டு நல்லா வதக்கிக்கணும். இது ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினா போதுங்க, ரொம்ப ப்ரௌனாலாம் ஆகணும்னு அவசியம் இல்லை, கோல்டன் ப்ரௌனெல்லாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நல்லா வாசனைக்காக அது போடுறது. ஒரு 2 கறிவேப்பிலை இலை. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஒரு 1.5 ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடைய அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டோடைய பச்சை வாசனை போனதுமே நம்ம ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் நார்மல் ஃப்ளேமில் வச்சு இந்த வெங்காயத்தை வேக வைக்கணுங்க. மூடிடலாம், மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போது ஓப்பன் பண்ணலாங்க. வெங்காயம் நல்லா வெந்திருக்குங்க. இந்த நேரத்தில் நான் ஒரு 3 உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கோங்க. இதில் அப்படியே போட்டுக்கலாம்.
போட்டு அப்படியே கலந்து விட வேண்டியதுங்க. நல்லா கலந்து விட்டுட்டுங்க இது அப்படியே வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு 2 ஸ்பூன் கடலை மாவு தண்ணியில் கரைச்சி அதில் சேர்க்கணும். ஒரு 2 ஸ்பூன் கடலை மாவு நல்லா அந்த கட்டியெல்லாம் இல்லாமல் கரைச்சி இந்த மாவில் உருளைக்கிழங்குல சேர்த்துடலாம். ஓகேண்ணா. இப்போது 2 ஸ்பூன் கடலை மாவை தண்ணியில் போட்டு நல்லா கரைச்சிட்டோங்க. இதை அப்படியே இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா இதை கலந்து ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கலாங்க. கடலை மாவு போட்டால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் திக்னஸ் தரும். நம்ம கூட ஒரு அரை கிளாஸ் தண்ணியை சேர்த்து கலந்து அப்படியே மூடி வச்சிட வேண்டியதுங்க. ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நல்லா கம கமன்னு நம்மளே மசாலா உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆகிடுச்சிங்க. கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக தாங்க இருக்கணும். இது ஆஃப் பண்ணிட்டோம்னா ஒரு திக்கான பதத்துக்கு வந்துடுங்க. இந்த நேரத்தில் கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியது தாங்க. ஒரு அருமையான உருளைக்கிழங்கு மசாலா ரெடிங்க. பூரி, சப்பாத்தி இதுக்கெல்லாம் நல்லா இருக்குங்க சைட் டிஷ்ஷு தொட்டுக்கிறதுக்கு. நீங்களும் இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. இது வந்து திக்காயிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தோம்னா திக்காயிடும். Thank you.